பொதுவாக சில விஷயங்களை நான் கவனமே செலுத்த முடியல. நான் டயர்டா இருக்கேனா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கான்னு கேட்டாலும் இல்ல. ஆனாலும் என் மூளை வந்து செயல்படவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்ப அதுக்கு பேர் என்ன தெரியுமா? Brainfog. Fog அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு பனிமூட்டம் அப்படின்னு சொல்றோமா, அது மாதிரியான ஒரு பனிமூட்டம் உங்கள் மூளையில உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாக்குறப்ப ஏகப்பட்ட ரீசன் சொல்றாங்க. கிட்டத்தட்ட நானும் பிரெயின் ஃபாக்ல தான் இருக்கேன் அப்படிங்கிறது இந்த இதுல படிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு புரிய வருது. திடீர்னு ஃப்ரிட்ஜை திறந்திருப்போம். அம்மா நம்ம இப்ப எதுக்கு ஃப்ரிட்ஜை திறந்தோம், என்ன விஷயத்தை எடுக்க வந்தோம் தெரியல அப்படின்னு யோசிப்போம். இந்த வாட்சை எங்கேயோ கழட்டி வச்சிருப்போம், எங்க வச்சோம் அப்படின்னு தெரியலையேன்னு நம்ம யோசிப்போம். இது மாதிரியான விஷயத்துக்கு தான் பிரெயின் ஃபாக் அப்படின்னு மெடிக்கல் டேர்ம் வந்து கொடுக்குறாங்க. இந்த பிரெயின் ஃபாக் அப்படிங்கிற விஷயத்த முதல் முதல்ல எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 1817ல. இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரெயின் ஃபாக் கிடையாது, இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வந்தாங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளவுடிங் ஆஃப் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்முடைய கான்சியஸ்னஸ் மேல ஒரு கிளவுட் லேயர் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 1900ல பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் பிரெயின் ஃபாக் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது கிட்டத்தட்ட 2010ல ரொம்பவுமே அதிகமா மெடிக்கல் டேர்மா உருவாகிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இது மெடிக்கலா வந்து டயக்னோஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா ஒரு ஒருத்தருடைய லைஃப்லையும் நாம சில விஷயங்களை மறக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுது இல்லையா, அதுதான் பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எதனாலலாம் ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா போர் ஸ்லீப், தூக்கம் இல்லாம இருக்கிறது, ஹையா ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறது, நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி இருக்கிறது, ஹார்மோனல்ல சேஞ்சஸ் இருக்கிறது, டீஹைட்ரேஷன் இருக்கிறது, எக்ஸசிவா ஃபோன் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கிரீன் டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், அதுக்கப்புறம் சில மெடிகேஷன்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, கிரானிக் டிசீசஸ் இருக்கிறது, ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, கோவிட்க்கு அப்புறம் நிறைய பேத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உருவாக்கியிருக்கும். அதுக்கு பேர் லாங் கோவிட் ப்ராசஸ் அப்படிங்கிறனால விஷயங்களா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொல்யூஷன்னால வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கிறதுல இது கூட பிரெயின் ஃபாகுக்கு ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரியான விஷயங்கள் உங்க லைஃப்லையும் நடந்ததுன்னு சொன்னா நீங்க பிரெயின் ஃபாக்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு என்ன செய்யறது? ப்ராப்பரா ஸ்லீப் இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணாம ஸ்க்ரீன் டைம் தான் அவாய்ட் பண்ணணும். தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செல்போன் எல்லாத்தையும் வந்து அமர்த்தி வச்சுட்டு நீங்க வாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னா இதுல இருந்து வெளிவரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.